Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மிதுன ராசிக்கு உங்களுடைய கிரகநிலைகள் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் ராசியிலே வந்து சூரியன், சந்திரன், சுக்கிரன் மூணு பேருமே உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு மாதம். இரண்டாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி புதன் அமர்ந்திருக்கக்கூடிய மாதம். அடுத்தபடியாக நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு டைம் இது. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல ராகு பகவானும், 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும், 12ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ரொம்ப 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 சூப்பரான ஒரு மாதம் மிதுன ராசிக்கு இந்த ஜூலை மாதம்னு சொல்லலாம். ஏன்னா மாத ஆரம்பத்திலேயே வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஐந்தாம் அதிபதி ஆகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து மிகப்பெரிய நல்ல விஷயம். அதாவது நீங்கள் கலை சம்மந்தப்பட்ட துறையில் நீங்கள் ஃபேஷன் டிசைனிங், சினிமா, ஆர்ட்டு, ஓவியம் வரைகிறது, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறீங்க, இல்லைனா வந்து பேக்கரி வச்சுருக்கிறீங்க, இந்த மாதிரி சுக்கிரனோட தொழில்கள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது சாதகமாக உங்களுக்கு இந்த மாதம். அதாவது மாத ஆரம்பத்திலேயே வந்து அமாவாசை யோகத்துடன் தொடங்கக்கூடாது. உங்கள் ராசியில் தான் அமாவாசையே நடக்குது, ஓகேங்களா. சூரியன் சந்திரன் ரெண்டுமே சேர்ந்து ஜூலை 5ஆம் தேதி அமாவாசை யோகத்துடன், அதாவது அமாவாசை வந்து நல்ல விஷயம் கிடையாது, அதில் குருவோ சுக்கிரனோ தொடர்பு கொண்டால் அது அமாவாசை யோகமாக மாறும். ஸோ சூரியன், சந்திரன், சுக்கிரன் மூணு பேருமே வந்து உங்கள் ராசியிலே இருந்து நன்மையை செய்ய போகிறார்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு தெளிவான தெளிவு அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து ஜூலை மாதம் வாய்க்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி மற்றும் 10 கூடியவர் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து பார்க்கும்போது தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு மாதமாக தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்தபடியாக லாபாதிபதி, அதாவது உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியாகிய 6 மற்றும் 11 கூடிய செவ்வாய் பகவான், மிதுன ராசிக்கு 6 மற்றும் 11 கூடிய செவ்வாய் பகவான் வந்து லாபஸ்தானத்தில் அவரோட சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று இருப்பதும் ஒரு நல்ல விஷயம். அவர் வந்து மாத பாதிக்கு மேலே 12ஆம் இடத்துக்கு போகிறதுமே வந்து ஒன்றும் குற்றம் எதுவும் இல்லை.
என்ன ஒன்றுன்னா கொஞ்சம் சிறு சிறு ஜுரமோ ஏதோ ஒன்று வந்து போகும் மாதம் பாதிக்கு மேலே, வேறு ஒன்றும் கிடையாது. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா 21, 22, 23 அந்த 3 நாட்கள் ஜூலை 21, 22, 23 வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த 3 நாட்களில் ஏதோ ஃபீவரோ கோல்டோ வந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அந்த டைமில் வந்து செவ்வாயும் வந்து 6ஆம் இடத்துல வலுவாக இருப்பார் அப்படின்றதுனால, ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவார் அப்படின்றதுனால அந்த சந்திராஷ்டம தினங்கள் 2024 ஜூலை மாதம் 21, 22, 23 அந்த 3 நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. யார்கிட்டையுமே பேச்சுவார்த்தை கொடுக்காம இருக்கிறதும் நல்லது. மாதம் பாதிக்கு மேலே உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறது, அதாவது அவருடைய அதிநட்பு ஸ்தானமாகிய சிம்மத்துக்கு போகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது ராசி அதிபதி வலுக்கிறார் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அவர் எல்லாமே ஒரு தெளிவை கொடுத்துருவார். வாழ்க்கையில் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்ற ஒரு, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது, இந்த மாதிரி ஒரு சில தெளிவுகளை கொடுத்துருவார். இன்னொரு விஷயம் வந்து ஒரு ஏதாவது ஒரு கலையை வந்து கற்றுக்க வைப்பார். நீங்கள் வேலை செஞ்சாலும் செய்யணுன்னாலும் சரி, தொழில் பண்ணணுன்னாலும் சரி, ஏதாவது உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சால் தான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அதுலேருந்து சம்பாதிக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அந்த ஒரு கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ஏதோ ஒரு விஷயம், ஓகேங்களா. ஸோ அதை ஏதோ ஒரு தொழிலோ இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆரம்ப விதையாக வந்து இந்த ஜூலை மாதம் வந்து அந்த புதன் பகவான் உங்களுக்கு செய்வார். கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்குமே வந்து இது வந்து ஒரு சாதகமான மாதமாக இருக்கும். வெளிநாட்டில் வந்து இந்த லாட்ரி சீட்லாம் வாங்குறீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் லக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது இந்த டைமில், ஜூலை மாதத்தில். முக்கியமாக வந்து இந்த துபாய், அபுதாபி, மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரிலாம் இடத்துல வந்து லாட்ரி விற்கும். ஸோ இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அது அது லக் அடிக்கிறதுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைமில் தான் அடிக்கும். இந்த அஷ்டம சனி ஏழரை சனியில் வந்து வாங்கி வாங்கி டயர்ட் ஆகிடுவீங்க, அடிக்காது. சனி சாதகமாக இல்லாத போது அடிக்காது. அந்த ஏழரை சனி அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு தான் அந்த பம்பர் அப்படின்றது அடிக்கும், ஓகேங்களா. ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிஞ்சு சனியும் சாதகமாக இருக்கிறதுனால முக்கியமாக கிரகநிலைகளும் அந்த அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய கிரகநிலைகளும் சாதகமாக வர்றது, கோச்சாரத்தில் சாதகமாக ஜூலை மாதம் வர்றதுனால பல்கான அமௌண்ட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து உண்டு. என்னதான் கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா அதிகமான யோசனை தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையாகவே இருக்கும், ஓகேங்களா. எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மனுஷனை வந்து 3ஆக பிரிக்க முடியும்.
புரியுதுங்களா? அதாவது உடல், மனம், ஆன்மா இந்த மாதிரி வந்து மூணாக பிரிக்க முடியும் எந்த ஒரு மனுஷனுமே சரி. இது வந்து யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அதாவது யோக பயிற்சி சித்தர் நெறியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும். அதை நான் வந்து ஒரு சீக்ரெட் தான், இதை நான் இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு மனுஷனை வந்து நீங்கள் ஒரு உருவத்தை பார்க்குறீங்க. இப்போ உங்களே எடுத்துக்கோங்களேன், ஒரு உருவமாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை வந்து மூணாக பிரிக்க முடியும். உடலாக பிரிக்க முடியும். உடம்பு நீங்கள் பார்க்குறது உடம்பு மட்டும்தான். இதில் மனம்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது உள்ள ஆன்மான்னு ஒன்று இருக்குது. ஸோ உடல், மனம், ஆன்மா இந்த மூணுமே வந்து ஒரு மனுஷனாக இருக்குது. இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உடம்பு இருக்குது இங்கே, ஓகே. ஆனால் மனம் அதிகமாக வேலை செஞ்சதுன்னா ஆன்மா வேலை செய்யாது, ஓகேங்களா? மனம் வந்து எந்த அளவுக்கு அமைதியாக இருக்குதோ அப்போ ஆன்மாவே வேலை செய்யும். இப்போ நீங்கள் ஒரு ஓவியம் வரைகிறீங்க அப்படின்னா, ஒரு மனசை ஒரு ஓவியமோ இல்லை ஏதோ ஒரு செயலோ செய்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் மனசு அதிகமாக இருந்து ஒரு ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே செஞ்சீங்கன்னா அது வந்து பேசப்படாது, புரியுதுங்களா? அது வின் பண்ணாது. அந்த ஓவியமோ அந்த செயலோ நாலு பேரால் அப்ரிசியேஷன் வந்து கிடைக்காது உங்களுக்கு. இதே மனசை ஆஃப் பண்ணி ஒரு ஃபோக்கஸில் நீங்கள் அந்த விஷயத்த பண்ணுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் பண்ண மாட்டீங்க, உள்ளிருந்து ஆன்மாவே பண்ணும். ஆன்மா வந்து இறைவனோடது, கிட்டத்தட்ட அது இறைவன் தான் வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஆன்மாவே பண்ணும். அப்போ மனம் இருக்கும்போது ஆன்மா வேலை செய்யாது, ஆன்மா வேலை செய்யும்போது மனம் இருக்காது. இதுதான் சித்தர்கள் சொல்லுவாங்க, நான் இருக்கும்போது அவன் இல்லை, அவன் இருக்கும்போது நான் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா, மிதுன ராசி அப்படின்னாவே வந்து அது வந்து ஒரு உபய ராசி, அதாவது இரட்டைத்தன்மையுடைய ராசி அப்படின்னு அர்த்தம். டபுள் மைண்ட் இருக்கும், டைலாமாவிலேயே இருப்பீங்க. அது மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த டைலாமாவிலே இருக்கும்போது எந்த ஒரு முடிவுமே நீங்கள் எடுக்காமல் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறது அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, உங்கள் இறைவன் உள்ளே இருக்கிற இறைவனை வேலை செய்ய விடுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் அமைதியாக யோசிக்காமல் இருந்தீங்க அப்படின்னாவே உள்ளே இருக்கிற இறைவன் வந்து வேலை செய்வார். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதுமே ஃபோக்கஸாக செய்யுங்க. எதை ஃப்யூச்சரை பற்றி அதை ரிசல்ட்டை பற்றி யோசிக்காதீங்க, எதிர்பார்ப்பே வேண்டாம். ரிசல்ட்டை பற்றியே நீங்கள் யோசிக்காதீங்க. ரிசல்ட்டை பற்றி யோசிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு அந்த நன்மைகள் வந்து குறையும். நடக்காது முதல்ல, நடந்தாலும் பெருசாக இருக்காது, ஓகேங்களா? ஸோ யோசிக்காமல் ஒரு விஷயத்தை செய்யும்போது நிச்சயமாக உள்ளிருந்து ஆன்மாவே உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ இந்த ஜூலை மாதமுமே உங்களுக்கு வந்து கிரகநிலைகள் நல்லா சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற வேலையிலையும் சரி, புதுசாக போய் வேலை கேட்குறீங்கனாலும் டக்குன்னு கிடைக்கும். ஃபோக்கஸாக பண்ணுங்கள். ஒரு சக்ஸஸ்ஃபுல்ன்றது கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். முக்கியமாக வந்து பெருமாள் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் செஞ்சுட்டு ஒரு வேலையில் ஈடுபடுங்க. அது வந்து உங்களுக்கு டபுள் சக்ஸஸை நிச்சயமாக கொடுக்கும். ஸோ ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொல்லைகளும் இல்லாத அதிர்ஷ்டகரமான மாதமாக மிதுன ராசிக்கு இருக்கும். வாழ்த்துக்கள்.